ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். கடைகளில் வாங்குகிற கோதுமை இடியாப்பம் எப்படி ஒட்டாமல் பிசு பிசுன்னு இல்லாமல் சாஃப்டாக சூப்பராக இருக்கும், அதே மாதிரியே ஒரு சில டிப்ஸ் பயன்படுத்தி வீட்லேயும் செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Haalish kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு சட்டியை வச்சுக்கோங்க. சட்டி நல்லா காஞ்சதும் எடுத்து வச்சிருக்க ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். மாவு கருகி போயிடாமல் மிதமான சூட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. கையில் ஒரு ரெண்டு ட்ராப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம இடியாப்பம் சுடுற தட்டுலையும் அந்த உரல்லையும் வந்து இந்த மாதிரி நல்லா தடவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து இடியாப்பம் வந்து நல்லா ஒட்டாமல் புளியறதுக்கு வந்து ஈஸியாக வரும். மாவு நல்லா வறுத்ததும் அதை வந்து ஆற வச்சிருங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை ஊற்றி மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எப்பவும் நம்ம எந்த அளவுக்கு இடியாப்ப மாவு பிசைவோமோ அதே மாதிரியே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரே தடவை நிறைய தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக கையில் ஒட்டாமல் வரும். இப்போ வந்து இடியப்ப உரல்ல சேர்த்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். எப்பவும் நம்ம செய்கிற இடியப்பம் மாதிரி இது ரொம்ப ஈஸியாலாம் இருக்கும்னு நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். இது வந்து புளியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி இடியப்ப உரல்ல வந்து மாவை வச்சுட்டு இடியப்ப தட்டில் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் இடியப்ப தட்டு இல்லை அப்படின்னா கூட இட்லி சட்டியிலேயே அந்த தட்டுக்கு மேலே ஒரு துணியை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அத்தாக்கு வந்து அந்த இட்லி தட்டில் வந்து அந்த இடியாப்பம் புழிஞ்சு வைக்கிறது தான் பிடிக்கும், அதுதான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இட்லி சட்டியில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தட்டை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம புழிஞ்சு வச்சுருக்க இடியப்ப தட்டை வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு டூ மினிட்ஸ் வந்து வெந்தாலே வந்து போதும். இப்போ அடுத்து இன்னொரு தட்டுலையும் வந்து நான் புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இட்லி சட்டியை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குன்னு. கையை வச்சு தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாவு வந்து கையில் ஒட்டாமல் இருந்துச்சு அப்படின்னாலே நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். ஒரு டூ மினிட்ஸ் இருந்தாலே போதும், அதுவே வெந்துடும். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இந்த இடியப்பத்தை வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடுங்க.
கொஞ்சம் கூட இடியாப்பம் வந்து அந்த பிளேட்டில் ஒட்டவே இல்லை. ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நம்ம கோதுமை மாவை வறுத்துட்டு இடியாப்பம் புழிஞ்சனால மாவு வந்து பிசு பிசுன்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான கோதுமை மாவு இடியாப்பம் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெய்லியும் ஒரே மாதிரியான டிஃபன் ஐட்டம் செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்குறப்ப எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.